Hi friends, welcome back to our channel. நாம் இன்றைக்கி கொள்ளு பருப்பு குழம்பு எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கணும். அதில் பூண்டு, வெங்காயம், தக்காளி, உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், ரெண்டு வரமிளகாய், ஜீரகம் எல்லாம் போட்டுட்டு குக்கரில் குக்கர் மூடி நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ரெண்டு விசில் வந்தோடனே எடுத்து வச்சிடணும். பக்கத்துலேயே வாணல் எடுத்து அதில் எண்ணெய், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கணும். நாம் இன்றைக்கி கத்திரிக்காய் பருப்பில் போடுறதுக்கோசம் கத்திரிக்காய் எடுத்துக்கிறோம். ஒரு நாலு கத்திரிக்காய் நல்லா கட் ஸ்லைஸாக கட் பண்ணி அதில் போட்டு கொஞ்சம் உப்பு, பெருங்காயத்தூள், சாம்பார் பொடி, மஞ்சள் தூள், இது வேகத்துக்கோசம் தண்ணி எல்லாம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம குக்கரில் வேக வேக வச்ச கொள்ளு பருப்பை நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அந்த தண்ணியை இருத்துட்டு பருப்பை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும். கத்திரிக்காய் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்த உடனே நம்ம வேக கடைஞ்சி வச்ச பருப்பை எடுத்து கத்திரிக்காயில் எடுத்து கொட்டிக்கணும். கொட்டிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு எலுமிச்சை சைஸு, சின்ன எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இது நல்லா கொதி வந்த உடனே அந்த புளி தண்ணி எடுத்து அதில் எடுத்து ஊற்றி குழம்புல எடுத்து ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடணும். இப்போ நமக்கு ஒரு டேஸ்டியான கொள்ளு பருப்பு குழம்பு ரெடி. Thanks for வாட்சிங். Subscribe our channel.